ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பட்டாணியில் இந்த காஞ்ச பட்டாணி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ரெசிபி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம ஈவினிங் ஒரு 6 o'clock கூட நம்ம பண்ணி சாப்பிட்டுட்டோம்னா நைட்டு டின்னரே முடிஞ்சுது. இப்போ டாக்டர் பேல் சொல்லுவார் இல்லையா, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, நிறைய ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் சொல்லுவார், இந்த மாதிரி ஈவினிங் 6 o'clock கூட உங்களோட டின்னரை முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நம்ம என்ன சாப்பிட்டா நைட்டு பசிக்காமல் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ப்ரோட்டீன் ரிச்சாக சாப்பிட்ணும். ப்ரோட்டீன் ரிச்சாக சாப்பிட்டா எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நைட்டு பசிக்காது உங்களுக்கு. ஈவினிங்கில் இந்த காஞ்ச பட்டாணியில் ஒரு ரெசிபி, அது வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் ஒரு சொட்டு ஆயில் கூட இல்லாமல் நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் சாலட் வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃபைபருக்காக. அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங்கே ஒரு 2 சப்பாத்தி ஆர் ஒரு சப்பாத்தி, அது கூட இந்த பட்டாணியை கொஞ்சம் நிறையா வச்சு சாப்பிட்டுட்டோம்னா நம்மளுக்கு இதே டின்னரே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நைட்டு எதுவும் சாப்பிட வேண்டாம். மார்னிங் ஒரு 9 o'clock வரைக்கும் நம்ம இருந்தோம்னா ஒரு 15 hours நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியும். இது ரொம்ப உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த காஞ்ச பட்டாணி, இந்த எல்லோ கலர் பட்டாணி கிடைக்கும். அதை வாங்கி நல்ல ஒரு 4 to 5 hours ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் போட்டு அது கூட தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, இதெல்லாம் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு நல்லா அதை ஒரு 5-6 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததும் பார்த்திங்கன்னா நல்லா கையில் நசுக்கி பார்த்தா உங்களுக்கு சாஃப்டாக நசுங்கும். அந்த அளவு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த ரெசிபி வந்து சுத்தமாக ஆயில் இல்லாத ரெசிபி. ரொம்ப வந்து உங்களுக்கே ஈவினிங்கில் நம்ம வடை அந்த மாதிரி சமோசா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றத விட ஹெல்த்தியாக இந்த மாதிரி சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நம்ம அந்த தக்காளியில் இருக்கிற அந்த தோலை நான் எடுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம நசுக்கிக்கலாம். ஏன்னா அந்த கொஞ்சம் உங்களுக்கு அந்த பட்டாணி வந்து திக்கனிங் ஆகிறதுக்காக. இப்போ நல்லா அதை நசுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச அளவு அதை மேஷ் பண்ணுங்கள். ஆக்சுவலி ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டோம்னா எண்ணெய் இல்லாமல் அதுங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுங்களுக்கு நிறைய பட்டாணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது, குழந்தைங்களுக்கு சத்து கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பிளாக் சால்ட் போட்டுக்கலாம். பிளாக் சால்ட் வந்து அந்த சாட் வாசனை நல்லா அந்த கடையில் கிடைக்கிற மாதிரியே உங்களுக்கு சாட் வாசனை வரும். ஸோ அது பிளாக் சால்ட் போட்டுட்டு கொஞ்சம் மல்லியும் மிளகா பொடியும் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன் நான், அதை கொஞ்சம் போட்டிருக்கேன்.
போட்டு ஜஸ்ட்டு அது வந்து வறுத்து அரைச்சதுனால திருப்பி கொதிக்க விட வேண்டிய தேவையில்லை. அதை நம்ம போட்டு அந்த கொரியண்டர் அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் போட்டோம்னா சூப்பராக குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பூன் போட்டு அதை கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம காஃபியோடையும் இதை சாப்பிட்லாம். அதே மாதிரி சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சாப்பிட்டு ஈவினிங் டின்னரே நம்ம முடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.